சங்கீதம் 55 முதல் வசனத்தை வாசிப்போம். தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும். சங்கீதம் 55 இது தாவீது தனக்கு நேர்ந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தனது எண்ணத்தையும் தனது பாரத்தையும் தேவனிடத்திலே தெரியப்படுத்துகிறதான ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. இது யாரிடமிருந்து அவர் மிகவும் வேதனைப்படுகிறார், மிகவும் துன்பப்படுகிறார் என்றால், தனது மகன் அப்சலோமிடம் அகிதோப்பேல் என்னும் தன்னுடைய ஆலோசனைக்காரன் மூலமாக வருகின்ற பெரிய துன்பங்களை நின்று அவன் மிகவும் வேதனைப்படுகிறதான அந்த நேரத்திலே தேவனை நோக்கி சொல்லக்கூடியதான ஒரு வசனமும் வார்த்தைகளுமாய் இருக்கின்றது. அவர் உள்ளத்திலே ஏற்படக்கூடிய பெரிய பாரத்தை என்ன செய்வேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யக்கூடிய ஒரு வசனமாக இருக்கின்றது. இது அகிதோப்பேல் என்பவன் அவருடைய தாவீது ராஜாவினுடைய ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் அகிதோப்பேல். அவனுடைய வேலை என்னவென்றால் தாவீது ராஜாவின் அரண்மனையில் ஆலோசனை சொல்வதுதான் அவனுடைய வேலை. அவன் சொல்வது ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கின்ற ஒரு பெரிய வார்த்தைகளோட கூடிய ஒரு ஆலோசனைக்காரனாய் அவன் தாவீது ராஜாவினுடைய அந்த அரண்மனையிலே இருந்தவனாயிருக்கின்றான். அவன் எப்பொழுதுமே ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு ஒரு தீர்க்கதரிசி போல அவருடைய அரண்மனையிலே காணப்பட்டான். அகிதோப்பேல் என்பவன் அவன் மிகவும் ஒரு ஞானம் பெற்றவனாய் இருந்திருக்கின்றான். அதே போல் அப்சலோம் என்பவன் தாவீதினுடைய மகனாய் இருந்தான். இவர்கள் இருவரின் மூலமாக அவர் தாவீதுக்கு வரக்கூடிய துன்பம்தான் அவர் இந்த வேளையிலே இந்த மாதிரியான விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடிய ஒரு நேரமும் ஒரு வார்த்தைகளுமாய் அவரிடத்திலே தேவனிடத்திலே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த சங்கீதம் 55. இதை ஒரு மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்வதும், 1 முதல் 11 வரை உள்ள வசனங்கள் தான் ஆபத்தான நிலை குறித்து தேவனை நோக்கி தாவீது விண்ணப்பம் செய்யக்கூடிய ஒரு வசனங்களாகவும், வசனம் 12 முதல் 21 வரை தான் எதிரிகளிடமிருந்து எப்படியெல்லாம் தாக்கப்படுகின்றேன், தன் எதிரிகள் குறித்து தேவனிடத்தில் தாவீது தன்னுடைய அங்கலாய்ப்பை தெரிவிப்பதை இந்த வசனங்கள் மூலம் அறியலாம். வசனம் 22, 23, கர்த்தர் மேல் தாவீது வைத்த நம்பிக்கை அது என்னவென்றால், இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய அந்த கஷ்ட காலங்களிலே தாவீது தேவனிடத்திலே வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு பலன் தருகிறதா இருக்கின்றது. அதைத்தான் அந்த மூன்றாவது பகுதியாக கர்த்தர் மேல் தாவீது வைத்த நம்பிக்கையை நாம் பார்க்கலாம். முதன் முதலாக தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும். தன் ஆபத்தான நிலை குறித்து தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யக்கூடிய அந்த முதல் பகுதியிலே தன் சொந்த மகனால் தாவீது ஒரு ஆபத்து வருவதை உணர்ந்தவனாய் அரண்மனையை விட்டு வெளியேறி மலை தேசத்துக்கு ஓடி ஒளிந்து கொண்டு இருக்கின்றான். அந்த நேரத்திலே தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். ஒருவேளை அவன் நினைத்தது என்னவெனில், ஒருவேளை மற்ற எதிரி படைகளால் எனக்கு ஆபத்து வந்தால் நான் அதை தேவனுடைய பலத்தை கொண்டு அதை நான் முறியடித்து விடுவேன். ஆனால் என்ன செய்வது, தன் சொந்த மகனாலே எனக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து வருகிறது என்பதை நினைத்து தேவனை நோக்கி கதறி அழுகிற ஒரு வார்த்தையாக இருக்கின்றது அவனுடைய விண்ணப்பங்கள் அனைத்துமே. ஆக தன் சொந்த பிள்ளையால், சொந்த மகனால் இவ்வளவுதான பெரிய ஆபத்தினால் நான் ஓடி வந்து இந்த மலை தேசங்களில் ஒளிந்திருக்கிறேனே என்று மிகவும் வேதனைப்படுகிறதை நாம் காணலாம். தேவனே, நான் மிகவும் பயப்படுகிறேன், திகில் என்னை சூழ்ந்து கொண்டது, நான் மிகவும் நடுக்கத்தோடே காணப்படுகிறேன் என்று தாவீது இந்த இடத்திலே சொல்கின்றார். அப்படியான தன் மகனால் வரக்கூடிய அந்த பெரிய ஆபத்தை நான் எப்படி எதிர்கொள்வது என்று மிகவும் வேதனைப்பட்டு, பட்டணம் மிகவும் நடுக்கத்துடன் பட்டணம் இருள் சூழ்ந்து காணப்படுகிறதே, தேவனே நீர்தான் அதை பார்க்க வேண்டும் என்பதை தன் விண்ணப்பத்தின் மூலமாக தாவீது சொல்கின்றார். நாமும் கூட இதே போல இந்த மாதிரியான வேலைகளைப் போல நமது குடும்பத்தாராலும் நமது சொந்த பந்தங்களாலும் கூட ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருந்திருப்போம் என்றால், இந்த நேரத்தில் கூட தாவீதை போன்ற ஒரு தைரியம் உள்ள ஒரு மனதாய் தேவனை நோக்கி எப்பொழுதுமே நாம் விண்ணப்பம் செய்யக்கூடியவர்களாய் இருக்கும் பொழுது அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் ஒரு நல்ல பதில் செய்யக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். அந்த மாதிரியான ஒரு ஆபத்துகளில் இருந்து உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். ஆக நாமும் கூட தாவீதை போல இந்த சூழ்நிலையை போன்று நமக்கான ஒரு உணர்வாக, நமக்கு நடந்த ஒரு செயலாக உணர்ந்தோம் என்னால் இப்பொழுதே நாம் தேவனிடத்திலே ஒரு விண்ணப்பம் செய்து அதற்கு பதிலாக அவரிடமிருந்து நமக்கு அந்த காரியத்திற்கு தேவையான விடுதலையை பெற்றுக்கொள்வோமாக. இப்படியான தாவீதும் கூட இந்த வசனங்களின் மூலமாக அவர் எப்படியான ஒரு ஆபத்தில் இருந்து விடுதலையை பெற்றார் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்வதை நாம் உணரலாம். வசனம் 12.
என் நிமித்தவன் சத்துரு அல்ல, அப்படியிருந்தால் எனக்கு ஏகமாய் கிருபை பாராட்டுகிறவன் என் பகைவன் அல்ல, அப்படியிருந்தால் அவனுக்கு மறைந்துவிட்டேன்.
13.
எனக்கு சமாதான மனுஷனும் என் வழிகாட்டியும்.
எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன் என்று தன் மகனை குறித்தும் அந்த அபுதாகிப்பேலை குறித்தும் சொல்லும் பொழுது நாம் எந்த மாதிரியான நிலையில் நாமும் காணப்பட்டாலும் இந்த மாதிரியான ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதை தாவீது இந்த இடத்திலே சொல்கின்றார். இரண்டாவது பகுதியாக தன் எதிரி குறித்து தேவனிடத்தில் தாவீதின் அங்கலாய்ப்பு என்னவென்றால், சொந்த மகனே என்னை எதிர்க்கின்றான், அவன் அமைச்சராக என்னோட இருந்தவன், அவன் அப்சலோம் என்பவன் கூட இந்த மாதிரியான ஒரு வேளையிலே என்னையே எதிர்க்கக்கூடிய ஒரு மகனாய் இருக்கின்றான், அதே போன்று ஆலோசனைக்காரனும் என்னை எதிர்க்கிறவனாய் இருக்கின்றானே என்று இந்த இடத்திலே தன்னுடைய அங்கலாய்ப்பை தாவீது சொல்லும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய தாவீது கூட, தேவனே இன்று எனக்கு நேர இருந்தவர்கள் எதிராளியாகவும் என்னை கொலை செய்ய திட்டமிட்டு வெறிகொண்டு அலைகிறார்கள் என்று ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய அங்கலாய்ப்பை தேவனிடத்திலே சொல்லக்கூடிய ஒரு தாவீது ராஜாவாய் இருக்கின்ற அந்த தாவீதுக்கு கூட ஒவ்வொரு நொடியும் தேவன் பதில் தரக்கூடியவராய் இருக்கின்றார். தனக்கு விரோதமாய் எழும்பின அகிதாப்பை பற்றி தாவீது இவ்வாறாக சொல்கின்றான், அவன் சத்துரு அல்ல, தோழன்தான், அவன்தான் எனக்கு ஒரு வழிகாட்டியாய் இருந்தான், அவன்தான் எனக்கு ஒரு ஆலோசனையை சொல்லிக் கொண்டிருந்தான், இப்படியான மனிதன் எனக்கு எதிரியாக வருகிறதை நான் என்னவென்று சொல்வது என்று தன் எதிரிகளை குறித்து தாவீது தேவனிடத்திலே தன்னுடைய அங்கலாய்ப்பை சொல்லும் பொழுது, ஆனால் அவன் எப்பொழுதுமே கலங்காதவனாய் தாவீது தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை ஒன்றுக்கும் குறையாமல் தன் நம்பிக்கை என்றாவது எனக்கு அதற்கு பலன் கிடைக்கும் என்பதை தாவீது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அப்படியான அந்த நம்பிக்கையை தேவனிடத்திலே அவன் சொல்லும் பொழுது அதற்கு பதில் தரக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். ஆக நாமும் கூட நம்முடைய எதிரிகளை குறித்து தேவனிடத்திலே நாம் எப்பொழுதுமே அவர்களுக்கு நாம் பதில் செய்யாமல் தேவனிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்யும் பொழுது தேவன் அவர்களுக்கு பதில் செய்யக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். நாம் எப்பொழுதுமே மற்றவர்களை குறித்ததான அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாகவும் அவர்களை எதிரிகளாக பாவித்து அவர்களிடத்திலே நாம் யுத்தம் செய்யும் பொழுது யுத்தம் செய்ய நாம் எப்பொழுதுமே எத்தனிக்காமல் தேவனிடத்திலே நாம் நம்முடைய அந்த காரியங்களை சொல்லும் பொழுது தேவன் நமக்காக அவர் யுத்தம் செய்யக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக நாமும் எப்பொழுதுமே நமது எதிரிகளை குறித்ததான அவர்களுக்கு நாம் பதில் செய்யாமல் தேவனிடத்திலே நாம் அதை சொல்லும் பொழுது, தேவனிடத்திலே நாம் அதை விண்ணப்பமாய் சொல்லும் பொழுது தேவன் நமக்காக எப்பொழுதுமே அவர் யுத்தம் செய்யக்கூடியவராய் இருக்கின்றார். நம்முடைய நெருக்கமான வேளைகளிலும் அப்பொழுது கூட நாம் எப்பொழுதுமே விண்ணப்பம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய ஜெப நேரத்தை கூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படியாக தாவீதுக்கு ஆச்சரியம் தந்த தேவன் நமக்கும் எப்பொழுதுமே ஒரு ஆச்சரியமான விண்ணப்பத்திற்கு பதிலாய் தரக்கூடியவராய் இருக்கின்றார். அவருக்கு தாவீதுக்கு கூட இருந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு எதிரிகளாய் மாறிவிட்ட சூழ்நிலையிலும் எப்பொழுதுமே கலங்காத ஒரு தாவீது தேவனிடத்திலே தன்னுடைய அங்கலாய்ப்பை ஒவ்வொன்றாக விண்ணப்பம் மூலமாக சொல்லக்கூடியவராய் எப்பொழுதுமே இருந்தார் என்பதை நாமும் கூட காணலாம். ஐதா போல ஆலோசனைகளை நிராகரிக்க அவன் எத்தனிக்கும் போது அவன் அவனுடைய மகனையே தாவீதுக்கு எதிர்த்து விடுகிறவராய் அந்த அப்சலோம் அவனுக்கு எதிராளியாய் மாறிவிடுகிறான். அப்படியான ஒரு எதிராளிகளாய் மாறும் பொழுது தேவனிடத்திலே அவன் விண்ணப்பம் செய்கிறவனாய் அவன் காணப்படுகிறான். அப்படியான ஒவ்வொரு நொடியும் நாமும் கூட தேவனிடத்திலே நம்மளுடைய குற்றங்களையும் குறைகளையும் நாம் எடுத்து சொல்லும் பொழுது தேவன் அதற்கு பதில் செய்யக்கூடியவராய் இருக்கின்றார். வசனம் 22.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
இந்த வசனம் எப்பொழுதுமே ஒரு அனைவருமே தெரிந்த ஒரு வசனமாய் இருக்கின்றது. அதை எப்பொழுதுமே நம்முடைய பாரங்களை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு இடம் எது என்றால் அது நமது ஆண்டவராய் இருக்கின்றார். கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கைதான் இந்த தாவீது இந்த வசனத்தை அவர் சொல்லக்கூடியவராய் இருக்கின்றார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேல் வைக்கக்கூடிய பாரம் எப்பொழுதுமே நமக்கு லகுவாயும் தேவன் அதை எடுத்துக்கொள்ளக்கூடியவராயும் இருக்கின்றார். நமக்கு எவ்வளவு பெரிய பாரங்கள் வந்தாலும் இந்த உலகத்திலே என்னுடைய பாரத்தை நான் இறக்கி வைக்கிறேன் என்று சொன்னால் அதை வாங்கி கொள்ள ஒருவருமே இல்லை. ஆனால் நமது ஆண்டவர் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றார். உனக்கு என்ன பாரம் இருக்கிறதோ உன்னுடைய தகுதிக்கு மேலான பாரங்களையும் உனக்கு வரக்கூடிய அந்த கஷ்டங்களையும் என்மேல் தூக்கி வைத்துவிடு, நான் அதை தாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் நமக்கு உண்டனால் அது நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் ஒருவரே. அவர் எப்பொழுதுமே இந்த பாரங்களை சுமக்கிறவராய் இருக்கின்றார். நம்முடைய பாரங்களை எல்லாம் அவர் மேல் நாம் வைத்துவிடத்தான் எப்பொழுதுமே நாம் நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் நம்முடைய பாரங்களையும் அவரிடத்திலே சொல்லும் பொழுது அதற்கு ஒரு விடுதலை தரக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். தாவீதை கொலை செய்ய இரத்த பிரியனாய் இருந்தான். ஆனால் தாவீது தன் பாரத்தை எல்லாமே கர்த்தர் மேல் இறக்கி வைத்ததினால் அங்கே பெரிய விடுதலை கிடைக்கின்றது. அங்கே என்ன நிகழ்ந்தது என்றால், அந்த அபிதாகப்பேல் தானாக மாய்த்து கொள்ளும்படி நாண்டு கொண்டு செத்தான். அந்த மாதிரியான ஒரு எதிராளியின் காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுகிறதுனால் தாவீது அந்த இடத்திலே ஒரு பெரிய விடுதலையை பெற்று திரும்பவுமாக ராஜாவினுடைய வேலையை அவர் செய்ய ஆரம்பித்தார் என்பதை இந்த இடத்திலே நாம் காணலாம். அப்படியாக நாமும் கூட ஒவ்வொரு நேரமும் நமக்கு எதிரான வரக்கூடிய விரோதங்கள், ஒரு பெரிய பாரங்கள் போன்ற ஒரு சுமைகளை கூட தேவனிடத்திலே நாம் நம்முடைய விண்ணப்பங்களின் மூலமாக வைக்கும் பொழுது அதற்கு உடனடியாக ஒரு பெரிய விடுதலையை தரக்கூடிய ஒரு தெய்வமாயிருக்கிறார் என்பதை கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது அவர் நம்மை விடுதலையோடு ஆதரிப்பார் என்பதை இந்த வசனம் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.